அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த சேனலில் எளிமையான கோயில் பரிகாரம், தாந்திரிக பரிகாரம் தான் போடப்படும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டுனா நாங்கள் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளை வைகாசி 1ஆம் தேதி விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த புண்ணிய காலத்தில் நம்ம பெருமாளை வணங்கும் போது நமக்கு கோடீஸ்வரர் யோகம் உண்டாகும், கடன் பிரச்சனை தீரும், சகல சௌபாக்கியமும் சம்பத்துகளும் நமக்கு உண்டாகும். இதை நம்ம எப்படி வணங்கணும் அப்படிங்கிறத பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதாவது இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வந்து பெருமாளை வந்து காலையில் நம்ம எந்திரிச்சு குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு 27 மலர்களை கொண்டுட்டு போகணும். 27 மலர்கள்னால் என்ன மலர்கள்னால் 27 ரோஜா பூவாக இருக்கலாம், 27 பன்னீர் பூவாக இருக்கலாம், 27 சாமந்தி பூவாக இருக்கலாம், 27 மல்லிகை பூவாக இருக்கலாம், 27 பிச்சி பூவாக இருக்கலாம். எந்த பூவாகட்டும் அதில் எண்ணிக்கை மாத்திரம் 27 கொண்டு போகணும். 27 மலர்களை கொண்டு போயிடும்போது அங்கே போய் பெருமாளை நல்லா மனதார வேண்டிக்கிட்டு, அதாவது நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கோயில் திறக்கதா இருந்தால் அப்போவுமே போய் வேண்டினாலும் நல்லது தான். ஆனால் நாளைக்கு நான் ஒரு 4:30 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே இந்த பெருமாளை வேண்டிருங்க, வழிபட்டுருங்க. ஏன்னா அந்த டயத்துக்குள்ளே தான் அந்த விஷ்ணு புண்ணியபதி காலம் இருக்குது. ஏன்னா எப்போதுமே நம்ம விஷ்ணு புண்ணியபதி காலங்கிறது ஒரு வருஷத்தில் 4 தடவை தான் வரும். அந்த 4 தடவையில் ஏதாவது ஒரு தடவை அந்த விஷ்ணு புண்ணியபதி காலத்தில் யார் ஒருவர் பெருமாளை வேண்டுறாங்களோ அவங்க கண்டிஷனாக அவங்க சகல சம்பத்துக்களோடு வாழ்வாங்க. அது 100% உறுதி. நீங்கள் வந்து அந்த 27 பூவையும் கொண்டு போய் அந்த பெருமாளை வந்து மனதார வேண்டுங்க. பெருமாளை நம்ம வந்து வணங்கும் போது இதில் ஒரு சூட்சமம் இருக்குது. என்னென்னா அவரை வந்து பாதத்தில் இருந்து தான் நம்ம பார்த்து முகம் பார்த்து வணங்கணும். பெருமாளை வணங்கும் போதே அவருடைய 2 பாதங்களையும் பார்த்து அப்படியே மேல் மேல் பார்த்து அவருடைய முகம் பார்த்து இரு கை கூப்பி வணங்கணும். இதுதான் அந்த சூட்சுமம். அப்படி வணங்கிட்டு நீங்கள் என்ன செய்கிறீங்க, அந்த பிரகாரத்தை சுற்றுறீங்க. பிரகாரத்தை சுற்றும் போது பக்கத்தில் இருக்க கொடிமரத்தோடு சேர்த்து சுற்றுங்க. அந்த கொடிமரத்தில் ஒரு சுற்று சுற்றணுன்னா ஒரு பூ வைங்க. அப்படி 27 சுற்று சுற்றுங்க. சுற்றும் போது நீங்கள் ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணான்னு சொல்லிக்கிட்டே சுற்றுங்க. மனசார அவரை வேண்டுங்க. உங்களுக்கு என்னென்ன வேணுமோ, வாழ்க்கையில் என்னென்ன சகல சௌபாக்கியம் வேணுமோ எல்லா சௌபாக்கியத்தையும் கேளுங்க. இந்த சமயத்தில் வேண்டுற வேண்டுதல் உங்களை ஒரு கோடீஸ்வர யோகத்தை உங்களுக்கு கண் முன்னே கொண்டு வந்து நிறுத்தும். அது கொண்டு இப்படி சுற்றி வேண்டி 27 மலர்களையும் அந்த கொடிமரத்துக்குள்ளே வச்சுட்டு 27 சுற்று சுற்றி 27 மலர் கொடிமரத்தில் வச்சுட்டு நீங்கள் வந்து அவருக்கு ஒரு நெய் விளக்கு ஏற்றி வைங்க. ஒரு அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சு திரியிட்டு பசு நெய்யால் நெய் விளக்கு ஏற்றி வழிபடுங்க. பக்கத்தில் இப்போ பெருமாள் கோயிலில் சில கோயிலில் தாயார் இருப்பாங்க, சில கோயில் பெருமாள் மாத்திரம் இருப்பார். அப்போது தாயாரும் கூட சேர்ந்து இருந்தாங்கன்னா தாயாருக்கும் ஒரு நெய் விளக்கு ஏற்றி வைங்க. ஏற்றி வச்சுட்டு மனசார நின்று வேண்டுங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. மனசார பெருமாளே நான் ஒன்னிட்டே சரணகதி அடைஞ்சிடுச்சேன் அப்படின்னு சொல்லி மனசார வேண்டுங்க. உங்களுக்கு என்னென்ன தேவைகள் வாழ்க்கையில் இருக்கோ அதெல்லாமே கேட்டு எனக்கு எல்லாமே நல்லதாக அமையணும், எனக்கு செல்வ செழிப்பாக இருக்கணும், வீடு வாசல் வேணும், குழந்தை பாக்கியம் வேணும், கல்யாணம் ஆகணும் அப்படின்னு உங்களுக்கு என்ன தேவையோ எல்லாமே கேட்கலாம். கையேந்தி நின்று மனசார மனம் உருகி வேண்டுங்க. அவரை பார்த்து வேண்டிட்டு, தாயாரையும் வேண்டிட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த 10 மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்துடலாம். அதுக்கு அப்படி பக்கத்தில் கோயிலுக்கு போக முடியல, பெருமாள் கோயில் பக்கத்தில் இல்லைங்கிறவங்க வீட்டில் காலையில் 4:30 மணிக்கு, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்கள் வீட்டில் பெருமாள் படம் இருந்ததுன்னா அதை நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அந்த பெருமாள் முன்ன ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு 27 மலர்களை ஒவ்வொரு தடவை ஓம் நாராயணா ஓம் நமோ நாராயணான்னு சொல்லி சொல்லி வச்சு 27 மலர்களையும் வச்சு தூப தீபங்கள் காட்டி பெருமாளை மனசார வேண்டிக்குங்க. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலங்கிறது யாருக்குமே வந்து பொதுவாக வந்து அந்த சமயத்தில் அந்த பெருமாளை பார்க்குற யோகம் யாருக்கு இருக்கோ அவங்களால தான் அதை வழிபட முடியும். அப்போ நீங்கள் கண்டிஷனாக அந்த இப்போ இந்த தடவை வர்ற அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை நீங்கள் வழிபாடு செஞ்சு உங்களுக்கு சகல சௌபாக்கியமும் பெருமாள் அருளட்டும் சொல்லி நானும் பெருமாள்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.